உத்தரமேரூரில் ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா அமைச்சர் தாமோ அன்பரசன் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு பட்டா வழங்கும் விழா உத்தரமேரூரில் இன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமை வகித்தார். இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இந்நிகழ்வில் காஞ்சி மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி கலந்து கொண்டு உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு பதினெட்டு கோடியே தொன்னூற்று ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் அரசு மதிப்பீட்டிலான அரசு நிலங்களில் குடியிருப்போருக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். கலைஞர் நூற்றாண்டு விழாவினையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் தொகுதியில் பல ஆண்டுகளாக பட்டா இல்லாமல் உள்ளவர்களுக்கு கடந்த மாதம் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களுக்கு சட்ட விதிமுறைகளை பின்பற்றி அரசு துறை சார்ந்த அலுவலர்களால் பரிசீலனை செய்யப்பட்டு வாலாஜாபாத் உள்ளிட்ட உத்தரமேரூர் தொகுதிக்குட்பட்ட இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களை அமைச்சர் வழங்கி தமிழக அரசின் சாதனைகளை குறித்து விளக்கி பேசினார். இவ்விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், கோட்டாட்சியர் ரம்யா, ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஹேமலதா ஞானசேகரன், உத்தரமேரூர் வட்டாட்சியர் ஞானவேல், வட்டார வளர்ச்சி அலுவலர் லோகநாதன், பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார் உள்ளிட்ட உத்தரமேரூர் வருவாய்த்துறையினர் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.